சின்ன வயசில் எல்லா வருஷமும் சம்மர் வெக்கேஷனுக்கு கட்டாயம் srivilliputhur போயிடுவோம். ஏன்னா அதுதான் எங்கள் பாட்டியோட ஊர். பனை ஓலையில் பதனி குடிக்கிறதும் அதில் நாலு நொங்கு போட்டு சாப்பிட்றதும் மறக்கவே முடியாது. இப்போவும் எங்கள் சித்தி வீடு அங்கே தான் இருக்குது. சித்தி வீட்டிலேருந்து பார்த்தா ஆண்டாள் கோயில் கோபுரம் தெரியும். ஆண்டாள் கோயிலை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சிருந்திருப்பீங்க. ஆனால் srivilliputhurல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கோவில் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தென் திருப்பதின்னு சொல்கிற திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் தான் அது. எங்கள் அம்மாவோட ஊரான பெருமாள்பட்டியிலேருந்து இந்த கோவில் வந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் நடந்து போன மாதிரி எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. அதுக்குன்னு டவுன் பஸ் மாதிரி விட்டுருப்பாங்க, அதில் தான் போவோம். இந்த கோவில் மலை மேலே இருக்குது. ஆனால் கோவில் அடிவாரத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது. பக்கத்துலேயே நிறைய பசுக்களும் இருக்கும். நம்ம கீரை வாங்கி பசுவுக்கு கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். குளத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய விநாயகர் சிலை இருக்கும். அந்த சிலையை பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நான் சின்ன வயசில் வரும்போது இந்த கோவில் அடிவாரத்தில் நிறைய வயசானவங்களை நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்குன்னு மண்டபங்கள் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த தடவை நான் கடைசியாக போகும்போது அப்படி எதுவும் பார்க்கல. குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது படியாவது இருக்கும் மேலே ஏறி சாமி பார்க்கறதுக்கு. இதில் யார் முதல்ல மேலே போகிறாங்கன்றதுல எனக்கு என் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் ஒரு போட்டி இருக்கும். இப்போ ரீசெண்டாக நிழலுக்காக நிறையா பந்தல் போட்டிருக்காங்க. முன்னாடி அப்படி இருக்காது. இங்கே perumal பார்க்கறதுக்கு திருப்பதியில் இருக்கிற perumal மாதிரியே இருப்பாருன்னு சொல்லுவாங்க. வழக்கமாக perumal கோயில்களில் துளசி ஃபேமஸ். ஆனால் இந்த கோவிலில் காலணிகளும் ஃபேமஸ். வேண்டிக்கிட்டு நிறைய காலணிகள் அங்கே செஞ்சு போடுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இல்லாமல் நீள நீளமான காலணிகளும் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அந்த காலணிகளை எடுத்து நம்ம உடம்புல அடித்தா நம்மளுக்கு இருக்கிற நோய் போகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதா சொல்லுவாங்க. எப்போ ஊருக்கு போனாலும் இந்த கோவிலுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுவேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் கட்டாயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும்.